தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதிக்காக ஒரு அடையாள சின்னம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவில் ஆனால் அவர் பெயரை பயன்படுத்தி இன்று சமூக அநீதிகளை தொடர்ந்து ஆளும் கட்சி செய்து வருகிறது சமூக நீதிக்கு ஒரு அடித்தளம் தமிழ்நாட்டில் எந்தெந்த சமுதாயங்கள் எந்த நிலையில் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளக்கூட முதலமைச்சருக்கு ஆர்வம் இல்லை அக்கறை கிடையாது இது ஒரு அடிப்படை தேவை தமிழ்நாட்டில் காலங்காலமாக சமுதாயத்தை வைத்து ஜாதியை வைத்துதான் அடக்குமுறைகள் நடைபெற்றன அப்படி இன்றைய சூழலில் எந்தெந்த சமுதாயங்கள் எந்தெந்த ஜாதி எந்த நிலையில் இருக்கிறது இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி ஒரு சில சமுதாயங்கள் முன்னேறி இருக்கிறதா இல்லை இன்னும் மோசமாக இருக்கிறதா என்றெல்லாம் தெரிந்து கொள்ளவிடும் ஆசை கிடையாது முதலமைச்சர் அவர்களுக்கு ஜாதி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய வன்னிய சங்கம் அந்த மாநாட்டிலே மூன்றாவது தீர்மானம் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடி வந்தும் இன்னும் அந்த சூழல் தமிழ்நாட்டில் வரவில்லை முதலமைச்சர் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று தொடர்ந்து பொய் சொல்லி வருகிறார்கள் அதுதான் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை பொய் கொண்டிருக்கின்றார் சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் பீகாரிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த கணக்கெடுப்பு பீகார் உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது எந்த சட்ட சிக்கலும் கிடையாது கர்நாடகாவில் நடத்தி முடித்து விட்டார்கள் ஆந்திரா தெலுங்கானா ஒரிசா ஜார்க்கண்ட் மாநிலத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் இந்தியன் ஆக்ட் டூ தௌசண்ட் எயிட் அந்த சட்டத்தின்படி எந்த மாநிலம் எடுக்கலாம் ஏன் பஞ்சாயத்து தலைவர்களிடம் அதிகாரம் இருக்கிறது ஆனால் நம் முதலமைச்சர் தொடர்ந்து பொய் சொல்லி எங்களுக்கு அதிகாரம் இல்லை மோடி அவர்கள் தான் எடுக்க வேண்டும் என்றெல்லாம் திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் அது என்ன காரணம் என்று அவர்தான் சொல்ல வேண்டும் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு தமிழ்நாட்டில் இன்று ஆபத்து வந்திருக்கிறது என்று தொடர்ந்து ஒருத்தர் ஐயாவும் நாங்களும் சொல்லி வருகின்றோம் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது இந்த வழக்கு எப்போதெல்லாம் வரலாம் உச்சநீதிமன்றத்தில் வரலாம் அது அப்படி வந்ததுன்னா உறுதியாக நான் சொல்றேன் தமிழ்நாடு அரச கணக்கு கேட்பாங்க கணக்கு இருக்கா தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பழங்குடி மக்கள் சிறுபான்மை மக்கள் எல்லாம் இருக்கிறாங்களான்னு ஒரு கணக்கு கேட்பாங்க நீங்க எந்த கணக்கு வச்சு நீங்க அதை உறுதிப்படுத்துவீங்க அதனால இந்த ஆபத்து வந்திருக்கிறது தொடர்ந்து சொல்லியும் முதலமைச்சருக்கு அவருக்கு எந்த ஒரு அக்கறையும் கிடையாது அவர் நோக்கம் அரசியல் நோக்கம் அரசியல் கணக்கு மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறாரு அதனால உடனடியாக அவர் எடுக்க வேண்டும் இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி இன்று அதாவது முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலே வன்னீர் சங்கம் அன்று நடத்தினார்கள் அந்த போராட்டத்தில் முதல் நாள் அன்று இருபத்தோரு பேரை காவல்துறையினர் சுட்டுக் கொண்டார்கள் இருபத்தோரு உயிர்களை நாங்கள் இழந்தோம் அந்த ஒரு நாளிலே அந்த போராட்டத்தில் தொடர்ச்சியாக முப்பத்தி நான்கு உயிர்களை நாங்கள் இழந்தோம் உயிர்களை இழந்து பல போராட்டங்கள் நடத்திய பிறகுதான் இன்று எம்பிசி என்று தமிழ்நாட்டில் எங்கள் மருத்துவர் ஐயாவர்கள் கொண்டு வந்தார் அது கையெழுத்து போட்டது கலைஞர் தான் ஆனால் அது போராடி பெற்றது மருத்துவர் ஐயா அவர்கள் இன்று அந்த எம்பிசி இருபது விழுக்காட்டிலே நூத்தி பதினைஞ்சு சமுதாயங்கள் பயன்பெறுகிறார்கள் நூத்தி பதினைஞ்சு சமுதாயங்களில் இந்த நூத்தி பதினைஞ்சு சமுதாயம் தமிழ்நாட்டின் மக்கள் தொகையிலே இருபது புள்ளி எட்டு விழுக்காடு

பதினான்கு புள்ளி ஒன்றும் ரெண்டும் சேர்த்து கணக்கு பண்ணினா இருபது புள்ளி எட்டு விழுக்காடு தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் வருது ஒரு சமுதாயம் மட்டும்தான் எல்லாம் சேர்த்து தான் தான் வருது ஆனால் இப்போ எத்தனை இடம் கிடைக்குது வன்னியர்களுக்கு எவ்வளவு இடம் கிடைக்குது எவ்வளவு வேலை கிடைக்குது எவ்வளவு கல்வி கிடைக்குது குரூப் ஒன்ல எவ்வளவு குரூப் எவ்வளவு இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா மிக குறைவா கிடைச்சிட்டு இருக்குது அரசாங்கம் தொட சமீபத்தில் ஒரு பொய் கணக்கு வெளியிட்டாங்க ஆர்டிஐ சொல்லி இவங்களே ஆலை போட்டு இவங்களே மீடியால கொடுத்து இவங்களே வலியுறுத்தி ஒரு பொய் கணக்கு சொன்னாங்க அந்த பொய் கணக்கு என்னன்னா கியூமுலேட்டிவா எடுத்திருக்காங்க ஓபன் காம்படிஷன்ல இருந்து இப்போ முதல்ல இருந்து இப்ப எத்தனை பேர் இருக்கிறாங்க அதுல வந்து ப்ரமோஷன்ல எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க ரெவென்யூ இன்ஸ்பெக்டரா வந்திருக்கிறாங்க இப்போ வந்து டெபுட்டி கலெக்டரா வந்திருக்காங்க அப்படி எல்லாம் பொய் கணக்கு எடுத்துக்கிட்டு அந்த புள்ளி இருக்கிறாங்க சொல்லி உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இந்த எம்பிசி ல இப்ப நூறு இடங்கள் இருக்குன்னா நூத்தி பதினாலு சமுதாயம் ஏழு விழுக்காடு மக்கள் தொகை தமிழ்நாடு மக்கள் தொகை புள்ளி ஏழு விழுக்காடு உள்ள நூத்தி பதினாலு சமுதாயங்களுக்கு நூறு இடத்துல எழுபத்தி இடம் அவங்க எடுத்துட்டு போறாங்க அதே போன்று பதினாலு புள்ளி ஒரு சதவீதம் மக்கள் தொகையில் தமிழ்நாடு மக்கள் தொகையில் இருக்கிற வன்னியர் சமுதாயத்திற்கு நூறு இடத்துல வெறும் இருபத்தி இடம்தான் இடம் தான் கிடைக்குது இது சமூக அநீதி இதுதான் தொடர்ந்து நாங்கள் வழக்கு போட்டோம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தெளிவாக சொல்லியிருக்கிறார் நீதிபதி அங்கே அவர்கள் தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள் என்று தீர்ப்பில் இருக்குராப் சிக்ஸ்டி எயிட் செவன்டி த்ரீ ரெண்டு தெளிவா அது தொடர்ந்து முதலமைச்சரை பல முறை வலியுறுத்தி தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்தி ஐயா மூன்று முறை பார்த்திருக்கிறாரு ஏழு கடிதம் எழுதி இருக்கிறாரு நானும் மூன்று முறை பாத்துறேன் கௌரவ தலைவர் பாலு மற்றவங்களும் ஐம்பது முறைக்கு மேல அதிகாரிகள் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் அமைச்சர்கள் எல்லாரையும் பார்த்தோம் ஒவ்வொரு முறையும் முதலமைச்சரை பாக்குறப்போ நாங்க நிச்சயமா நாங்க கொண்டு கொடுத்து கொடுத்துறோம் கொடுத்துறோம் ஐயா கொடுத்துறோம் ஐயா ஐயாயிட்ட முதலமைச்சர் பலமுறை உறுதி கொடுத்து இந்த காலத்திற்கு பிறகு இன்று முதலமைச்சர் சொல்றது எங்களால ஒண்ணும் முடியாது வன்னியர்களுக்கு கொடுக்க முடியாது மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினாதான் அது சாத்தியம் என்று சொல்வதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது கணக்கு இருக்கு இருக்கிற கணக்கு வச்சு எடுத்துட்டு கொடுக்கலாம் உச்ச தீர்ப்பில் தீர்ப்புல நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நீங்க ஒதுக்கீடு கொடுங்க சொல்லல இருக்கிற தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்திக் கொடுங்க ஜஸ்டிஃபை பண்ணுங்க ஒரு பக்கம் மக்கள் தொகை இன்னொரு பக்கம் சமூக பிந்தங்கிய நிலை ரெண்டுமே ஜக்ஸா போஸ் பண்ணி சேர்த்து நீங்க நியாயப்படுத்தி கொடுங்க சொல்லி இருக்கிறாங்க ஆனால் அப்படி கொடுக்க மனம் இல்லாத முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் மனசு கிடையாது ஏன்னா பிரச்சனை என்னன்னா கலைஞரா இருந்திருந்தாருன்னா இந்நேரம் முதல் நாளே கையெழுத்து போட்டு இருப்பார் கலைஞர் இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தாருனா அவர் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் இல்ல வன்னியர்களுக்கு பத்திரம் கிடையாது பதினைந்து விழுக்காடு கலைஞர் கொடுத்திருப்பார் ஆனால் இன்னைக்கு இல்ல ஏன்னா அவருக்கு நிறைய சமூக நீதி அக்கறை உணர்வு அதிக அளவில் கலைஞருக்கு இருந்தது ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு துளியும் கிடையாது சமூக நீதி அக்கறையும் கிடையாது என்னன்னு கூட தெரியாது அவர் இருக்கிற அமைச்சர்கள் அவரை தவறான முறையில் வழி நடத்துகிறார்கள் இந்த அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது இந்த அமைச்சர்கள் தான் அங்க போயிட்டு அவங்க சுத்தி ஐயோ பண்ணிட போறீங்க பண்ணிட்டா பிரச்சனை வந்துடும் இவங்க இந்த ஜாதி இவ்வளவு இடம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளோ சீட்டு கேட்பாங்க அவ்வளோ மாவட்ட செயலர் கேட்பாங்க இவ்வளவு இது கேட்பாங்க அது கேட்பாங்க அப்படி அரசியல் கண்ணோட்டத்தில் பாக்குறாரு இது சமூக நீதி கண்ணோட்டத்தில் பார்க்கணும் அதனால மீண்டும் சொல்றேன் நான் இன்னைக்கு எங்கள் தியாகிகளுடைய தியாகிகள் நாள் நாங்க எங்களை வருத்தத்தோடு நாங்க வந்து அவங்களுடைய வீர வணக்கம் நாங்க செலுத்திட்டு இருக்கோம் அப்படிப்பட்ட தியாகிகள் இன்னைக்கு அவங்களால கிட்டத்தட்ட இருபது விழுக்காடு எம்பிசி இன்னைக்கு நூத்தி பதினஞ்சு சமுதாயங்கள் பயன்படுகிறார்கள் இந்த நாளிலே நாங்கள் மீண்டும் முதலமைச்சர்கள் நாங்கள் கேட்கறது தயவு செய்து நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க சமூக நீதியை நிலைநாட்டுங்க ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிக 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 பின்தங்கிய ஒரு சமுதாயம் வன்னியர் சமுதாயம் இன்னைக்கு கூலி தொழிலாளர்களாக கல்லு அடைக்கின்ற தொழிலாளர்களாக சாலை போடுகின்ற ரோடு போடுகின்ற தொழிலாளர்களை கொத்தனார் இப்படி இது போன்ற வேலைகளில் இருக்கின்ற ஒரு தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நூத்தி ஒன்பது உயர் காவல்துறை அதிகாரிகள் இருக்கின்றார்கள் இதுல டிஜிபி டிஜிபி லெவலில் ஒரு பதினாறு பேர் இருக்கிறாங்க

மிக மிக பிந்தங்க நிலையில இந்த சமுதாயம் இருக்கிறது நினைச்சு பாக்கணும் முதலமைச்சர் எல்லாம் நினைச்சு பாக்கணும் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி மூன்று துறைகள் இருக்கிறது இப்ப ஹெல்த் எஜுகேஷன் பைனான்ஸ் ஸ்போர்ட்ஸ் எல்லாமே ஐம்பத்தி மூணு துறைகள் இந்த ஐம்பத்தி மூணு துறைகள்ல ஒரே ஒரு செயலாளர் கூட வண்ணீர் கிடையாது ஐஏஎஸ்ல ஒரு செயலாளர் கூட கிடையாது அப்ப எந்த நிலையில இருக்கிறாங்க டிஎன்பிஎஸ்சி ல பதினாலு உறுப்பினர்கள் அதுல ஒருத்தவரை இப்ப இந்த ஒரு ரெண்டு இன்னொரு நாலு நாள் ரிட்டையர் ஆகுறாரு ஒருத்தவர் தான் இன்னும் நாலு நாள் ரிட்டையர் ஆகிறார் அவ்வளவுதான் துணை முதல் துணை துணைவேந்தர்கள் இருபத்தி இரண்டு யுனிவர்சிட்டி இருக்கு அதுல ஒருத்தவர் தான் அவரும் கொஞ்சம் நாள் ரிட்டையர் ஆகிறார் இப்படி எதுலையுமே பிரதிநிதித்துவம் கிடையாது ஏன் இவங்க திமுக அமைச்சரவையில் எடுத்துக்கோங்க வன்னியர்களுக்கு இன்னைக்கு கேட்டுட்டு திமுக அதிகமா எம்எல்ஏ எந்த எந்த சமுதாயம் சார்ந்ததுன்னா வன்னியர் சமுதாயம் தான் இருபத்தி மூணு எம்எல்ஏ திமுகவில் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர் எத்தனை அமைச்சர்கள் கொடுத்திருக்கிறாங்க மூன்று பேர் அடுத்தது பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் இருபத்தோரு எம்எல்ஏ பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் அவங்களுக்கு எத்தனை எம்எல்ஏ மூணு பேர் தான் சொல்லல எல்லாத்தையும் ஆனா அவங்க உங்களுக்கு யாரு அதிகமா ஓட்டு போட்டிருக்காங்க யார் உங்களுக்கு அதிக எம்எல்ஏ கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு கூடுதலா கொடுக்கறது உங்க கடமை அது முக்குள்ளத்தோர் சமுதாயம் அவங்களுக்கு பன்னெண்டு எம்எல்ஏ ஐந்து அமைச்சர்கள் தப்பு கிடையாது நாடார் சமுதாயம் ஒன்பது எம்எல்ஏ மூன்று அமைச்சர்கள் முதலியார் சமுதாயம் பத்து எம்எல்ஏ இரண்டு அமைச்சர்கள் யாதவ் சமுதாயம் ஐந்து எம்எல்ஏ இரண்டு அமைச்சர்கள் தப்பு கிடையாது கொடுங்க கவுண்டர் சமுதாயம் அவங்களுக்கு ஒன்பது எம்எல்ஏ மூன்று அமைச்சர்கள் ஆனா உங்களுக்கு அதிகமாக கொடுத்த ரெண்டு சமுதாயம் பட்டியலின சமுதாயம் அன்னிய சமுதாயத்துக்கும் மூன்று எம்எல்ஏ மூன்று மூன்று அமைச்சர்கள் அது ஒன்றும் இல்லாத துறைகள் அது பட்டியலின சமுதாயம் இன்னும் மோசம் ஒண்ணுமே கிடையாது ஆனால் ஓட்டு மட்டும் போடணும் உங்களுக்கு அவ என்னையா சமூக நீதி பத்தி நீங்க பேசுறீங்க தந்தை பெரியார் விழா கொண்டாடுவதும் தந்தை பெரியார் இன்னைக்கு முப்பெரும் விழா இதெல்லாம் கொண்டாடுங்க ஆனால் உணர்வு பூர்வமாக செய்யுங்க நீங்க பேசுறதுக்கும் உங்க கொள்கைக்கும் நடைமுறைக்கும் சம்மந்தமே கிடையாது ஒரு அடையாள அரசியல் பண்ணிட்டு இருக்காதீங்க இது தமிழ்நாட்டுடைய பிரச்சனை இந்த சமுதாயங்கள் எல்லாம் முன்னேறிடுதுன்னா அப்பதான் தமிழ்நாடு முன்னேறும் அதனால இன்னைக்கு முதலமைச்சருடைய வேண்டுகோள் நான் கேட்கிறேன் எங்களுடைய தியாகிகள் தினத்தன்று வேண்டுகோள் இன்னைக்கு அறிவிங்க உங்க முப்பெரும் விழாவில் அறிவிங்க உங்க விழாவில் அறிவிங்க தந்தை பெரியார் பிறந்தநாள் அன்னைக்கு அறிவிங்க என்ன தமிழ்நாட்டில் நாங்களும் சாதிவாரிய கணக்கு நடத்துவோம் என்று அறிவுங்கள் இதான் சமூக நீதிக்கு அடித்தளம் இது தெரிஞ்சுக்கண சலவை தொழிலாளர்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்க மலை குறைவர்கள் சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறது முடி திருத்துகின்ற சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறாங்க உள்நாட்டு மீனவர்கள் இல்ல கடலோர மீனவர்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்க அப்படி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆர்வமா இல்லையா அப்படி தெரிஞ்சாதானே இது போன்ற சமுதாயங்களுக்கு தனி திட்டங்கள் கொடுக்கலாம் சலுகைகள் கொடுக்கலாம் இடஒதுக்கீடு அதிகப்படுத்தலாம் இல்ல நிதி கொடுக்கலாம் தொழில் தொடங்க நிதி கொடுக்கலாம் இல்ல அவங்களுக்கு அதிக வீடு கட்டி கொடுக்கலாம் வேலை வாய்ப்பு உருவாக்கலாம் எல்லாம் செய்யலாம் தெரியாம போயிட்டு நீங்க நான் இப்படி இப்ப தந்தை பெரியாருடைய நான் பேரேன் தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரேன் எப்படிதான் சொல்லிக்கிறது அதெல்லாம் ஒன்னும் கிடையாது அல்ல அதெல்லாம் அசிங்கம் தந்தை பெரியாருடைய பேரை கெடுக்காதீங்க அதனால இது இந்த நாளைக்கு எங்களை நான் கோரிக்கை எங்களுடைய கோரிக்கை முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அறிவு அறிவிங்க ஏன்னா சமீபத்தில் கூட ஒரு ஆர்டிஐல தமிழ் ஜனம்னு ஒரு நிறுவனம் போய் கேட்டிருக்காங்க தமிழ் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஜாதி வாரிய கணக்கெடுக்க நடத்த அதிகாரம் இருக்கிறதா கேட்டிருக்காங்க மத்திய அரசுல இருந்து பதில் வந்திருக்கு என்னன்னு ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்க நடத்திக்கலாம் ஜாதி கணக்கெடுப்பு மாநில நடத்திக்கலாம் மாநிலத்துக்கு அதிகாரம் இருக்கிறது என்று மத்திய அரசு ஒரு தகவல் கொடுத்திருக்கிறாங்க ஒப்புதல் மத்திய அரசு ஒப்புதல் தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க இதுக்கு மேலே முதலமைச்சர் பொய் சொல்லணுமா எல்லாருக்கும் தெரியுது முதலமைச்சர் பொய் சொல்றாரு தவறா சொல்லல பொய் சொல்றார் ஒரு முதலமைச்சர் பொய் சொல்றது பாத்திருக்கீங்களா இது தவறா தெரியாம இல்ல தெரிஞ்சுதான் சொல்றார் தெரிஞ்சுதான் சொல்றார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அன்றைய அட்வொகேட் ஜெனரல் இன்னைக்கு மூத்த வழக்கறிஞர் மாசிலாமணி அவர்கள் கலைஞருடைய அட்வொகேட் ஜெனரல் அவர் இன்னைக்கு சொல்றாரு தமிழ்நாடு அரசுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முழு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்றார் மூத்த ஐஏஎஸ் அதிகாரி ரிட்டையர்ட் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி வர்தன் செட்டி அவர் சொல்றாரு இன்னைக்கு தமிழக அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு முதலமைச்சருக்கு இல்லையா சொல்லிட்டு இருக்கீங்க இது போறது கிடையாது விட போறது கிடாது இது ஏதோ ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் கிடையாது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சமுதாய நிலைய தெரிஞ்சுக்கணும் அப்பதான் நீங்க நலத்திட்டங்கள் எல்லாம் பண்ணலாம் எல்லாமே இந்த பின்தங்கிய மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு வர என்னென்ன தேவைகளோ அது செயல்படுத்த முடியும் இது அவசியம் செஞ்சாக வேண்டும் முதலமைச்சர் இன்னைக்கு தந்தை பெரியார் தன்னை இன்னைக்கு அறிவிக்கணும்னு எங்களுடைய வேண்டுகோள்